சிவகாமியின் சபதம் பாகம் நான்கு ஆறாம் அத்தியாயம் ஏகாம்பரர் சந்நிதி பரதகண்டம் எங்கும் புகழ் பரவியிருந்த காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் உச்சிக்கால பூஜை நடந்து கொண்டிருந்தது அதற்கு அறிகுறியான ஆலாசியமணியின் ஓங்காரநாதமும் பேரிகை முழக்கமும் கேட்டுக்கொண்டிருந்தன கோயிலுக்கு வெளியே கோபுர வாசலிலும் சந்நிதி வீதியிலும் கணக்கற்ற ஜனங்கள் நெருங்கி மொய்த்து கொண்டிருந்தார்கள் பல்லவ சக்கரவர்த்தி பரிவார சகிதமாக ஆலயத்துக்கு வந்திருந்ததுதான் அவ்விதம் ஜனக்கூட்டம் திரண்டிருந்ததற்கு காரணமாகும் ஆலயத்துக்குள்ளே ஏகாம்பரநாதரின் சந்நிதி என்றுமில்லாத சோபையுடன் அன்று விளங்கிற்று வெள்ளி குத்துவிளக்குகளில் ஏற்றியிருந்த பல தீபங்களின் ஒளியில் சந்நிதியில் நின்ற இராஜவம்சத்தினரின் மணிமகுடங்களும் ஆபரணங்களும் ஜாஜ்வல்யமாய் சுடர்விட்டு பிரகாசித்தன சந்நிதியில் குரு பக்கத்தில் ராஜகுலத்து ஆடவர்களும் மற்றொரு பக்கத்தில் அந்த மாதர்களும் நின்றார்கள் அவர்கள் யார் யார் என்பதை சற்று கவனிப்போம் எல்லோருக்கும் முதன்மையாக பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மர் அறுநூறு வருஷமாக அவருடைய மூதாதையர் அணிந்த கிரீடத்தை தம் சிரத்தில் அணிந்து கம்பீரமாக நின்றார் கரங்களை கூப்பி இறைவனை இறைஞ்சி வழிபாட்டு கொண்டிருந்த நிலையிலும் அவருடைய தோற்றத்திலே பரம்பரையான இராஜகுலத்தின் பெருமிதம் காணப்பட்டது அவருக்கு இருபுறத்திலும் இலங்கை இளவரசர் மாணவன்மரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் நின்றார்கள் பரஞ்சோதிக்கு அடுத்தாற்போல் பல்லவ வம்சத்தின் மற்றொரு பிரிவைச் சேர்ந்தவனும் வேங்கி நாட்டை மீண்டும் புலிகேசிக்கு பறிகொடுத்துவிட்டு காஞ்சியில் வந்து அடைக்கலம் புகுந்தவனுமான அச்சுவதர்மன் அடக்க ஒடுக்கத்துடன் நின்றான் அவனுக்குப் பின்னால் கொடும்பாளூர் சோழ வம்சத்தைச் சேர்ந்த செம்பியன் மளவனும் அச்சுத விக்ராந்தனுடைய சந்நிதியில் தோன்றிய உண்மையான வஜ்ரபாகுவும் நின்றார்கள் இன்னும் பின்னால் பல்லவ சாம்ராஜ்யத்து பிரதம மந்திரி சாரங்கதேவப்பட்டர் முதலமைச்சர் ரணதீஸ்வர பல்லவராயர் மற்ற மந்திரி மண்டலத்தார் கோட்டத் தலைவர்கள் முதலியோர் ஒருவரை ஒருவர் நெருங்கி கொண்டு நின்றார்கள் நல்லது எதிர்பக்கத்தில் நிற்கும் பெண்மணிகளை இனி பார்க்கலாம் முதற் பார்வைக்கு அந்தப் பெண்மணிகள் எல்லாரும் சௌந்தரிய தேவதையின் பலவித வடிவங்களாகவே தோன்றுகிறார்கள் சிறிது நிதானித்து பார்த்துத்தான் அவர்களில் யார் இன்னவர் என்று தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது முதலில் காலம் சென்ற மகேந்திர சக்கரவர்த்தியின் பட்டமகிஷி மகிஷி புவன மகாதேவி சாந்தமும் பக்தியுமே போன்ற தெய்வீக தோற்றத்துடன் நின்றார் அவருக்கு அருகில் மாமல்ல சக்கரவர்த்தியின் தர்மபத்தினியும் பாண்டியராஜன் திருக்குமாரியுமான வானமாதேவி நின்றாள் சக்கரவர்த்தினியோடு இணைந்து நின்று இளவரசி குந்தவி தேவி தன் கரிய விழிகளால் குருகுருவென்று அங்குமிங்கும் பார்த்து கொண்டிருந்தாள் வானமாதேவிக்கு அருகில் பக்தியும் தூய்மையும் சௌந்தரியமுமே உருக்கொண்டவள் போல நின்ற மற்றொரு பெண் தெய்வத்தை சிறிது கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் சுமார் பதினெட்டு பிராயமுடைய இந்த இளம் அங்கைதான் சோழ வம்சத்தின் கொடும்பாளூர்களையைச் சேர்ந்தவனான செம்பியன் வளவனுடைய திருப்புதல்வியான மங்கையர் கரசி பிற்காலத்தில் பாண்டியன் நெடுமாறனின் தேவியாகி ஞானசம்பந்தரை மதுரைக்குத் தருவித்து சிவனடியார் கூட்டத்தில் என்றும் அழியாத பெறப் போகிறவர் இன்னும் பல அந்த புறமாதரும் அங்கே இருந்தார்கள் அவர்களையெல்லாம் பற்றி நாம் தனித்தனியாக தெரிந்து கொள்வது அவசியமில்லையாதலால் மேலே செல்வோம் டான் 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 என்று ஆலாசியமணி அவசர அவசரமாக அடித்தது தம் தாம் தம் தாம் என்று பேரிகை பரபரப்புடன் முழங்கிற்று சங்கங்கள் எக்காளங்கள் மேளங்கள் தாளங்கள் எல்லாமாக சேர்ந்து சப்தித்து ஆலயத்தின் விசாலமான மண்டபங்களில் நாலாபுறமும் கிளம்பிய எதிரொலியுடன் சேர்ந்து மோதியபோது நாதக்கடல் பொங்கி வந்து அந்தக் கோயிலையே மூழ்கடித்தது போன்ற உணர்ச்சி அனைவருக்கும் உண்டாயிற்று ஏகாம்பரேஸ்வரருக்கு தீபாராதனை நடந்ததை முன்னிட்டு இவ்வளவு ஆரவார ஒலிகளும் எழுந்தன அந்த ஒலிகளுக்கு மத்தியில் பரவசமடைந்த பக்தர்களின் தழுத்தழுத்த குரல்களிலிருந்து கிளம்பிய நம ஹர ஹரஹர மகாதேவா முதலிய கோஷங்களும் ஏற்பட்டன தீபாராதனை சமயத்தில் பலர் பக்தியுடன் கைகூப்பி நின்றனர் பலர் கன்னத்தில் அடித்து கொண்டனர் இளவரசன் மகேந்திரனும் இளவரசி குந்தவையும் மற்றவர்களை பார்த்துவிட்டு சடசடவென்று தங்கள் கண்ணத்தில் போட்டுக்கொண்டது வெகு வேடிக்கையாயிருந்தது தீபாராதனை முடிந்ததும் குமார சிவாச்சிரியார் கையில் விபூதியை பிரலாதி கையில் விபூதி பிரலாதத்துடன் கர்ப்பக்கிரகத்திலிருந்து வெளியே வந்தார் சக்கரவர்த்தியின் அருகில் வந்து நின்று சிவாச்சாரியார் உரத்த குரலில் கூறினார் காலனைக் காலால் உதயத்தவரும் திரித்து புறமெரித்தவரும் கஜமுகாசுரனைக் கிழித்து அவன் தோலை உடுத்தவரும் நெற்றிக் கண்ணில் நெருப்பை உடையவருமான திருபிராந்தகரின் அருளால் பல்லவேந்திரருக்கு புகழண வெற்றி உண்டாகட்டும் புலிகேசியை வதம் செய்து வாதாபியை அழித்து வெற்றி வீரராய் திரும்புக ஜய விஜயீ பவா இவ்விதம் சிவாச்சாரியார் சொல்லி விபூதி பிரசாதத்தை சக்கரவர்த்தியின் கையில் கொடுத்தார் அதை மாமலர் பக்தியுடன் பெற்று நெற்றியிலே தரித்தபோது உள்ளே சிவலிங்கத்துக்கு அருகில் எரிந்து கொண்டிருந்த தீபம் திடீரென்று சுடர்விட்டு விட்டு எரிந்து அதிக ஒளியுடன் பிரகாசித்தது அப்படி எரிந்த தீப்பிழம்பிலிருந்து ஒரு சுடர் சடசடவென்று சப்தத்துடன் கீழே விழுந்தது செலவு நாடி நேரம் பிரகாசமான ஒளி வீசிவிட்டு மங்கி அணைந்தது இந்த சம்பவமானது சக்கரவர்த்தி எந்த நோக்கத்துடன் கிளம்புகிறாரோ அந்த நோக்கம் நன்கு நிறைவேறும் என்பதற்கு ஒரு நன்னிமிதம் என்ற எண்ணம் அங்கே கூடியிருந்த எல்லோருடைய மனத்திலும் ஏக காலத்தில் தோன்றவே ஜய பவா ஹரஹர மகாதேவா என்ற கோஷங்கள் கிளம்பி கர்ப்பகிரகம் அர்த்த மண்டபம் மகாமண்டபம் எல்லாம் அதிரே செய்தன பல்லவேந்திரரின் திக்விஜயத்துக்கு ஏகாம்பரநாதர் அனுமதி கொடுத்துவிட்டார் என்ற செய்தி வெளி மண்டபங்களிலும் கோயில் பிரகாரங்களிலும் கோயிலுக்கு வெளியே வீதிகளிலும் கூடியிருந்த ஜனங்களிடையே பரவி எங்கெங்கும் ஹரஹர மகாதேவா என்ற கோஷத்தை கிளப்பிற்று அப்படி காஞ்சி நகரையே மூழ்கடித்த உற்சாக ஆரவார ஜெய கோஷத்தில் கலந்து கொள்ளாமல் மௌனம் சாதித்தவன் ஒருவனும் அந்தக் கூட்டத்தில் இருந்தான் அவன் பல்லவ சக்கரவர்த்தியின் கண்ணபிரான் கண்ணபிரான்தான் அத்தியாயம் முடிவு